வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் TNPSC Group I தேர்வு பற்றி விரிவாக பேசப் போகிறோம். இந்த தேர்வு மாநில நிர்வாகத்தின் உயர்ந்த பதவிகளுக்கான கதவாகும். தமிழ்நாட்டின் கொள்கைகள், திட்டங்கள், சேவைகள் ஆகியவற்றை செயல்படுத்த சிறந்த அதிகாரிகளை தேர்வு செய்வதே நோக்கம். இது வெறும் ஒரு தேர்வு அல்ல, மாநிலத்தின் எதிர்காலத்தை வடிவமைக்கும் பெரிய பொறுப்பு. வெற்றி பெற்றா மக்களின் வாழ்க்கையில நேரடி மாற்றம் செய்யலாம். இது ஒரு சாதாரண வேலை அல்ல, இது ஒரு சேவை. உங்க உழைப்பால் நல்ல மாற்றம் சாத்தியம். இந்த தேர்வை நடத்துவது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம். இது மிகவும் போட்டியான தேர்வு. ஆனா திட்டமிடல் மற்றும் கடின உழைப்புடன் வெற்றி நிச்சயம். மூணு கட்டங்கள். முதல் நிலை முதன்மை நேர்காணல். தயாராகுவது உங்களை தானே செதுக்குவது போன்றது. சட்ட ஒழுங்கு, திட்டங்கள், மக்கள் தொடர்பு ஆகியவற்றில குரூப் அதிகாரிகள் முக்கியம். அறிவாற்றல், நேர்மை, சேவை மனப்பான்மை அவசியம். இது வெறும் பதவி அல்ல, பெருமையும் சூட. இப்பொழுது தேர்வு முறை, பாடத்திட்டம், பதவிகள், சம்பளம், அறிவிப்பு, படிப்பு திட்டம் அனைத்தையும் பார்க்கலாம். உங்கள் கனவை நோக்கி முதல் அடியை நம்பிக்கையுடன் எடுப்போம். முதலில் முதல் நிலை தேர்வு ஆப்ஜெக்டிவ். மொத்தம் டூ ஹண்ட்ரட் கேள்விகள், த்ரீ மணி நேரம். பொது அறிவு செவன்டி ஃபைவ் கேள்விகள், திறனாய்வு எம்சி ஃபைவ் கேள்விகள். ஒவ்வொரு கேள்விக்கும் one point three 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 மதிப்பெண். இதுல தேர்ச்சி பெற்றால்தான் அடுத்த கட்டம் முதன்மை தேர்வு விவரண். மூணு பத்திரங்கள், ஒவ்வொன்றும் டூ ஹண்ட்ரட் பிப்டி மதிப்பெண்கள், த்ரீ மணி நேரம். விரிவான ஆதாரபூர்வமான பதில்கள் அவசியம். மொத்தம் செவன் வெஸ்டி மதிப்பெண்கள். வெற்றியை நிர்ணயிக்கும் முக்கிய கட்டம் மூணாவது கட்டம் நேர்காணல் மதிப்பெண்கள். ஆளுமை, தலைமை திறன், முடிவெடுக்கும் திறன் சோதிக்கப்படும். பொது அறிவும் முக்கியம். கருத்துக்களை தெளிவாகவும் நம்பிக்கையுடனும் தெரிவிக்க வேண்டும். முதன்மை செவன் நைன்டி ஃபைவ், நேர்காணல் டாட் ஈகோ மொத்தம் பன்னெண்டு நைன்டி ஃபைவ். மூணு கட்டங்களும் ஒன்றோடொன்று இணைந்தவை. முதல் நிலைக்கு தயாராகும் போது முதன்மை நோக்குடன் படியுங்கள். ஒரு முழுமையான அதிகாரியை தேர்வு செய்யும் முறை இதுதான். TNPSC Group I பாடத்திட்டம் விரிவானது. பொது அறிவு and திறனாய்வு. பொது அறிவு தலைப்புகள்: வரலாறு, இந்திய தேசிய இயக்கம், தமிழ்நாடு வரலாறு மற்றும் பண்பாடு, இந்தியா தமிழ்நாடு புவியியல், இயற்கை வளங்கள், சுற்றுச்சூழல், இந்திய அரசியல், அரசமைப்பு, அடிப்படை உரிமைகள், நாடாளுமன்றம், நீதிமன்றம், இந்திய பொருளாதாரம், இயல்பு, திட்டங்கள், வறுமை, வேலைவாய்ப்பு, அறிவியல், இயற்பியல், இரசாயனம், உயிரியல், சமீபத்திய தொழில்நுட்பம். இவை நிர்வாகிக்கு அடிப்படை அறிவு. திறனாய்வு, சுருக்குதல், சதவீதம், விகிதம், விகிதாச்சாரம், தனி எண் சூட்டு வட்டி, தரவு பகுப்பாய்வு. தொடர்ந்த பயிற்சி மிக அவசியம். நடப்பு நிகழ்வுகள், தேசியம், சர்வதேசம், விளையாட்டு, விருதுகள், புதிய திட்டங்கள். தினமும் செய்தித்தாள்கள், மாத இதழ்கள் படியுங்கள். முதன்மை ஆழமான ஆதாரபூர்வமான விளக்க பதில்கள். தமிழ் தகுதி தேர்வு தேர்ச்சி வேண்டும். இறுதி மதிப்பெண்கள்ல சேராது. பாடத்திட்டத்தை முழுமையாக புரிந்து நேரத்தை ஒதுக்குங்கள்.
ஒவ்வொரு வரியும் முக்கியம். திட்டமிட்டால் இந்த கடலை கடக்கலாம். ஒழுங்கான படிப்பே வெற்றியின் அடித்தளம். முன்கூட்டியே திட்டமிட்டு செயல்படுங்க. குரூப் I வெற்றியா உயர்ந்த நிர்வாக பதவிகள் கிடைக்கும். அதிகாரம், மரியாதை, சேவை அனைத்தும் சேர்ந்து வரும். துணை ஆட்சியர் மாவட்ட நிர்வாகத்தில் முக்கிய பங்கு. பொறுப்புக நில வருவாய், சட்ட ஒழுங்கு ஒருங்கிணைப்பு, தேர்தல் பணிகள். பதவி உயர்வில் மாவட்ட ஆட்சியரா உயர் வாய்ப்பு. காவல் துணை கண்காணிப்பாளர் டிஎஸ்பி, சட்ட ஒழுங்கை பராமரி, குற்றத்தடுப்பு, விசாரணை, பொதுமக்கள் பாதுகாப்பு. நேர்மை, தைரியம், பயிற்சி அவசியம். வணிக வரி அதிகாரி, வருவாய் வலுப்படுத்தல். கூட்டுறவு சங்க துணை பதிவாளர், கண்காணிப்பு, உறுப்பினர் நலன். மாவட்ட பதிவாளர், ஆவண பதிவு. ஊரக வளர்ச்சி உதவி இயக்குநர், திட்ட அமலாக்கம். மக்களுடன் நேரடி தொடர்பு, வாழ்க்கையில் மாற்றம். உங்கள் ஆர்வம், திறமையின் அடிப்படை பாதையை தேர்வு செய்யுங்க. சமுதாயத்துக்கு உகந்த தீர்வுகளை வழங்குவதே குறிக்கோள். ஒவ்வொரு பதவியும் மாநில முன்னேற்றத்தில் தனி பங்கு வகிக்கிறது. பெருமை, பொறுப்பு, பணிவு ஒரு அதிகாரியின் அடையாளம். இதே உங்க கனவு வேலைக்கு வழிகாட்டும் பாதை. குரூப் I பதவிகள் நல்ல சம்பளம், சிறந்த சலுகைகள் வழங்கும். ஊதியம் அரசு ஊதிய குழு பரிந்துரைகள் படி. தற்போது பே லெவல் டுவெண்ட்டி டி. அடிப்படை சம்பளம் சுமார் fifty six thousand one hundred, அதிகபட்சம் டூ ஹண்ட்ரட் ஃபைவ் தௌசண்ட் ஜெபிர்ஹங்கர் வரை. அனுபவம் பதவி உயர்வுடன் உயரும். அடிப்படைக்கு மேலாக பல படிகள் வழங்கப்படும். Basic, D A, H R A, other allowances. இதனால் கிராஸ் சேலரி உயர்ந்திருக்கும். டிஏ பணவீக்கத்துக்கு எதிரான சலுகை, சதவீதம் காலகட்டத்துக்கு மாறும். ஹெச்ஆர்ஏ நகரத்துக்கு ஏற்ப மாறுபடும், பெரிய நகரங்கள் அதிகம். டிஏ அண்ட் ஹெச்ஆர்ஏ உங்கள் மொத்தத்தை கணிசமாக உயர்த்தும். வாழ்க்கை தரம் மேம்படும். டிராவல் அலவன்ஸ், பணிச்செலவுகள் செலுத்தப்படும். மருத்துவ வசதிகள் உங்களுக்கும் குடும்பத்துக்கும். ஓய்வூதிய திட்டம், ஓய்வின்பும் பாதுகாப்பு. சமூக பாதுகாப்பு அம்சங்கள் அரசு வேலையை கவர்ச்சியாக்கும். பதவி உயர்வுகள் டிஆர்ஓ, பின்னர் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர். ஒவ்வொரு உயர்விலும் சம்பளம், அதிகாரம், பொறுப்பு அதிகாரம். கடின உழைப்புக்கான அங்கீகாரம் இது. உங்க எதிர்காலம் பாதுகாப்பாகும். அறிவிப்பு W W dot T N P S C dot gov dot in தளத்தில் வெளியிடப்படும். அதில் காலி பணியிடங்கள், தகுதி, வயது வரம்பு, தேர்வு முறை, பாடத்திட்டம், விண்ணப்ப முறை, தேதிகள். தளத்தை அடிக்கடி பார்க்கவும். ஆன்லைன் மூலமே விண்ணப்பிக்க வேண்டும். பெயர், பிறந்த தேதி, கல்வி தகுதி சரியாக உள்ளிடவும். சாதி கல்வி சான்றிதழ்கள் ஸ்கேன் அண்ட் பதிவேற்றம். கட்டணம் ஆன்லைன். விண்ணப்ப நகலை சேமிக்கவும். தெரிவிக்கப்பட்ட காலத்துல திருத்தம் செய்யலாம். முதல்ல டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வரும். ஆட்சேபனைகளை ஆதாரங்களுடன் சமர்ப்பிக்கலாம். பின்னர் இறுதி விடைக்குறிப்பு, முடிவுகள். முதல் நிலை தேர்ச்சி பட்டியல். முதன்மைக்கு தயாராகவும். முதன்மை முடிவின் பின் நேர்காணல் அழைப்பு செயல்முறை வெளிப்படை. முதன்மைய நேர்காணல மதிப்பெண்கள் அடிப்படையில் இறுதி தரவரிசை.
தரவரிசை அண்ட் இடஒதுக்கீடு அடிப்படையில் பதவிகள் ஒதுக்கி பின்னர் நியமன ஆணை வழங்கப்படும். ஒன் பாயிண்ட் ஃபைவ் டு டூ ஆண்டுகள் நேரலாம். பொறுமை, விடாமுயற்சி ஈக்குவல் வெற்றி. வெற்றிக்கான பாதை: ஒரு சிறந்த ஸ்டடி பிளான். பாடத்திட்டத்தை படித்து சிறு பகுதிகளாக பிரிக்கவும். ஒவ்வொரு பகுதிக்கும் நேர ஒதுக்கீடு செய்யுங்கள். கடின பாடங்களுக்கு அதிக நேரம், எளியவற்றுக்கு குறைவு. நாளொன்றுக்கு ஈற்று எட்டு மணி நேரம். தரமான கவனம் முக்கியம். தினசரி படிப்பு பழக்கம், வாராந்திர ரிவிஷன் அவசியம். மாக் டெஸ்ட்ஸ், தவறுகளை பதிவு செய்து மேம்படுத்துங்கள். முதல் நிலையின் முதன்மை நோக்கையும் இணைச்சு படியுங்கள். சந்தேகங்களை கேளுங்க. குழு ஊக்கத்துடன் செல்லுங்க. முடிவில் உழைப்பு, திட்டமிடல் TNPSC Group I வெற்றி.